Praise the Lord Jesus Christ. எனக்கு அன்பார்ந்த தேவ ஜனமே, தேவனின் சத்தம்ங்கிற நிகழ்ச்சிக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். ஆண்டவருக்கு நான் மிகவும் மனதார நன்றி சொல்றேன். என்னோட கூட ஒன்னு பேதுரு ரெண்டாவது அதிகாரம் ரெண்டாவது வசனம் என்ன பார்த்துட்டு இருக்கோம்? ஹங்கர் ஃபார் காட், அதாவது தேவன் பேர்ல பசிதாகமா இருக்கிறது. தேவன் பேர்ல எப்படி நம்ம பசிதாகமா இருக்கணும் அப்படிங்கறத நம்ம கற்றுக்கொண்டு இருக்கோம். நேற்றைய தினத்துல பார்த்தோம், தேவன் நமக்கு தயவுள்ளவரா இருக்கிறது நம்ம ருசி பார்த்தது உண்டானால் ருசி பார்த்தது உண்டானால் நம்ம எப்படி இருக்கணுங்கிறத வசனத்தை இப்ப பார்ப்போம். சகல துர்குணங்களையும் சகலவித கபடத்தையும் வஞ்சகங்களையும் பொறாமைகளையும் சகலவித புறங்கூறுதலையும் ஒழித்து விட்டு. ஆமீன். அதாவது அவர் நம்மளுக்கு தய பண்ணியிருக்காரு. முன்னாடி தேவனுக்குள்ள வரத்துக்கு முன்னாடி, தேவனோட ரட்சிப்புக்குள்ள வரத்துக்கு முன்னாடி இந்த இதுல ஏதாவது ஒரு சுபாவம் நிச்சயமா நம்மளுக்குள்ள என்னையும் சேர்த்து எல்லாருக்குள்ளயும் இருந்திருக்கும் இல்லைங்களா? ஏதோ ஒண்ணு, ஏதோ ஒரு விதத்துல, அதாவது என்ன கபடம், வஞ்சகம், பொறாமை, இல்ல புறங்கூறுதல், துர்குணம் அப்படின்னாக்க நம்ம நினைக்கிறோம் வந்து ஏதாவது பெரிய குற்றங்கள் தான் அப்படின்னு இல்ல. அதாவது நம்ம என்ன சொல்றது, இப்ப வந்து ஒருத்தங்க யாரோ ஊழியக்காரங்களே ஏதோ ஒரு இடத்துல விழுந்துட்டாங்கன்னா, இல்ல யாராவது ஒரு ஒரு மனிதர் விழுந்துட்டாங்க, நான் சொல்றது வந்து ஆவிக்குரிய நிலைமையில, இல்ல அந்த ஸ்பிரிச்சுவல் லைஃப்ல அவங்களால வள வளர முடியல, இல்ல அவங்க குடும்பத்துல யார் குடும்பத்துலயும் ஏதோ ஒரு பிரச்சனைங்கிறச்சு, அவங்க இப்படி செஞ்சிருப்பாங்களோ, அவங்க இந்த பாவம் செஞ்சிருப்பாங்களோ, அதனாலதானோ நம்ம நீதிபரோட போஸ்ட் நம்ம எடுக்கவே கூடாது இல்லைங்களா? சோ இந்த மாதிரி நார்மலா நம்ம பேசுறது கூட துர்குணமா, அதாவது அவங்க என்ன செஞ்சாங்க இவங்க என்ன செஞ்சாங்கன்னு ஆராய வேண்டியது நம்ம வேலை இல்லை. ஒரு விஷயம் கேள்விப்பட்டோம்னா நம்ம என்ன பண்ணணும், அதுக்காக ஜபிக்கணும். ஆமீன். அப்படி நம்ம ஜபிக்கரிச்சு என்ன ஆகும்னாக்க தேவ நாமம் மகிமைப்படும். விழுந்தவங்களையும் ஆண்டவர் மன்னித்து கை தூக்கி விடுவார். நம்ம எந்தெந்த இடத்துல விழுகிறோமோ நம்மளையும் மன்னித்து கை தூக்கி விட அவர் போதுமானவரா இருப்பார். ஆமீன். சோ இந்த மாதிரி சுபாவங்களை விட்டுட்டு தான் நம்ம ரட்சிப்புக்குள்ள வந்திருக்கோம். அப்ப அவர் தயவுள்ளவரா இருக்கிறாருனாக்கா இப்பயும் அந்த சுபாவம் உங்களுக்குள்ள ஏதாவது ஒட்டி கொண்டு இருக்கா, ஏதாவது அந்த காரியங்கள் இருக்கா, துர்குணங்கள், தேவையில்லாதது, கசப்புகள், கோபங்கள், வைராகியங்கள், இதெல்லாமே துர்குணம் தான். நான் ஒரு காலத்துல ஒரு வைராகியம் யாராவது சொன்னாக்க இல்லை, நான் இப்ப நான் சொல்றது இயேசுக்குள்ள வரத்துக்கு முன்னாடி ப பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி யாராவது ஏதாவது சொல்லிட்டாக்க அந்த பக்கம் நான் திரும்ப மாட்டேன், பேச மாட்டேன் அப்படின்னு. ஆனா அந்த துர்குணம், அந்த வைராகியத்தை எப்படி மாத்தினார்னா தேவன் பேர்ல பக்தி வைராகியமா மாத்தினார். ஆமீன். அந்த வேதத்துல நிறைய இடத்துல பாருங்களேன், உலக பிரகாரமான வைராகியம் வந்து தேவனை அருவருக்கிறார். நான் பண்ண மாட்டேன், நான் பேச மாட்டேன்னா நான் பேச மாட்டேன், நான் சாப்பிட மாட்டேன்னா நான் சாப்பிட மாட்டேன், நான் வந்து இந்த காரியத்தை ஏத்துக்கொள்ள மாட்டேன்னா ஏத்துக்கொள்ள மாட்டேன், மன்னிக்க மாட்டேன்னா, இதெல்லாம் ஒரு விதமான வைராகியம். இந்த வைராகியம் பாவம், துர்குணம். இந்த துர்குணத்திலிருந்து தேவன் என்ன விடுதலையாக்கினார்னா நிச்சயமா ஆண்டவர் உங்களையும் விடுதலையாக்குவார்.
இப்போ நீங்க ரட்சிப்புக்குள்ள வந்துட்டீங்க, வந்துட்டு இந்த குணம் வரக்கூடாது. கர்த்தருக்குள்ள என்னால சொல்ல முடியும், கர்த்தருக்குள்ள வந்துட்டு இந்த துர்குணத்துல இருந்து ஆண்டவர் என்னை விடுதலை ஆக்கிட்டார் இல்லையா, அன்னில இருந்து இந்த பதிமூணு என்னால கர்த்தர் நாம மகிமைக்குன்னு சொல்ல முடியும். அந்த சுபாவத்தை விட வச்சது தேவன், அதுல இருந்து விடுதலையாக்கின தேவன். இந்த நிமிஷம் வரைக்கும் அந்த துர்குணம் இல்லாதபடிக்கு தேவன் தான் என்ன பாதுகாத்து வர்றார். என்ன பாதுகாக்க முடியும்னா, எனக்கு தயவு செய்ய முடியும்னா, உங்களுக்கும் நிச்சயமா நீங்க எந்த குணத்துல இருக்கீங்க, எந்த இந்த இதுல கூறப்பட்டிருக்கிற எந்த வித காரியங்கள் உங்களுக்குள்ள இருக்கோ அதை தூசியை தட்டுற போல தட்டி உதறிட்டு அதுல இருந்து வெளியில வாங்க. அப்ப தேவன் உங்களோட காரியங்களை நிச்சயமா இப்பொழுதும் தயவு செய்வார். வாங்க நம்ம ஜெபிக்கலாம். அப்பா தகப்பனே, நம்ம துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே, சகலவித துர்குணங்களையும் ஆண்டவரே புறங்கூறுதலையும் ஆண்டவரே கபடத்தையும் பொறாமையும் வஞ்சகத்தையும் ஆண்டவரே அதுலேருந்து அந்த அடிமத்தனத்திலேருந்து நீர் ஒவ்வொருவரையும் ஆண்டவரை மீட்டு கொண்டீர், ரட்சித்து விட்டீர், விடுதலையாக்கி விட்டீர். மறுபடியும் இந்த சுபாவம், ஜென்ம சுபாவங்கள் யார் யாருக்குள்ள ஒட்டி கொண்டு இருக்கோ உம்முடைய தயவை பெற்றுக்கொள்ள முடியாதபடிக்கு தடையா இருக்கிற காரியங்கள் ஆண்டவரே உங்க ருசி பார்க்க விடாதபடிக்கு தடை செய்கிற இந்த பாபமான காரியங்கள் சுபாவங்கள் எல்லாம் நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினால் இப்பொழுது வெளியேறி போகட்டும் தகப்பனே. ஆண்டவரே, எனக்கு இறங்கினது போல தேவ ஜனங்களுக்கு இறங்கி அவர்களையும் சாட்சியாக வைப்பீராக. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன், ஆமீன். God bless you.